எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு eveningsnacks kolukkattai தான் பார்க்க போகிறோம். என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க கொழுக்கட்டை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் இட்லி அரிசி ஊற வச்சுருக்கேன். இந்த கொழுக்கட்டைக்கு பச்சை அரிசி வேறு எதுவும் கிடையாது, இட்லி அரிசி தான். இட்லிக்கு ஊற போடும்போது 2 கப் சேர்த்து ஊற வச்சுட்டேன். அதுலேருந்து 2 டம்ளர் அரிசி எடுத்துகிட்டு களைஞ்சிட்டு அதை ஒரு காட்டன் துணியில் போட்டு நல்லா காய வச்சுருங்க. அப்படியே காட்டன் துணியில் போட்டு காய வைக்கிறதுக்கு உங்களுக்கு நேரம் ஆகாது, சீக்கிரமாக கொழுக்கட்டை சாப்பிட்ணும் அப்படின்னா நீங்கள் அந்த அரிசியை தண்ணியை வடிகட்டிட்டு அடுப்பை ஆன் பண்ணிட்டு எண்ணெய் சட்டியை போட்டு எண்ணெய் கிண்ணெய் எதுவுமே ஊற்றாமல் சட்டி சூடானோடனே அதில் இந்த அரிசியை போட்டு லைட்டாக வதக்கி விடுங்க. பொரியவும் விடக்கூடாது, வேகவும் விடக்கூடாது. லைட்டாக சூடு காமிச்சா மட்டும் போதும். கை தொட்டால் சூடு இருக்கணும். அதுமாதிரி சூடு வந்ததுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு கொர கொரப்பாக அரைங்க. ரொம்ப நைஸாக அரைச்சிடாதீங்க. ரொம்ப நைஸாக அரைச்சிங்கன்னா கொழுக்கட்டை வழுக்கு வழுக்குன்னு இருக்கும். கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. இதுக்கு வந்து நான் தேங்காய் ஒன்று உடச்சிக்கிட்டேன், இளநீ எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ தேங்காய் இளநீ எடுத்து வச்சுட்டேன்னா அதுக்கப்புறம் இந்த கொழுக்கட்டை மாவு கொர கொரப்பாக அரைச்சி வச்சுட்டு அதில் உப்பு வந்து கம்மியாக போடுங்க, ரொம்ப அதிகமாக போட வேணாம். உப்பு கம்மியாக போட்டுருங்க, அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஏன்னா இளநீரில் உள்ள உப்பு, தேங்காயில் உள்ள உப்புலாம் அதில் இருக்கும். அதனால் உப்பு கம்மியாகவே போடுங்க. இந்த தேங்காய் இளநீ அதை போட்டு நல்லா கெட்டியாக மாவு நல்லா பசைஞ்சு விட்டுக்கோங்க. இந்த பதத்துக்கு பசைஞ்சிக்கோங்க. பசைஞ்சிட்டு உங்களுக்கு பிடிச்ச ஷேப்பில் பிடி கொழுக்கட்டையாவோ இல்லை உருண்டை கொழுக்கட்டையாவோ இட்லி பானையில் வச்சு வேக வச்சு எடுத்திங்கன்னா கொழுக்கட்டை ரெடி ஆகிடும். இட்லி அரிசி கொழுக்கட்டை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது போல் நிறைய eveningsnacks என்னோடய சேனலில் இருக்குது, போய் செக் பண்ணி பாருங்கள். Thank you.